ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீன் கிரேவி இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். குழம்பு பாதியை வச்சுட்டு ஜிலேபி மீன் வாங்கியிருக்கோம். குழம்பு கொஞ்சம் வச்சுட்டு கிரேவி கொஞ்சம் வைக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ மீன் இருக்கும். அதை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு அதை எடுத்து அதை ஆறின பிறகு அந்த முள் இல்லாமல் எடுத்துட்டு அதை சுத்தம் பண்ணி கிரேவி வச்சிடலாம். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நான் உள்ளே வச்சு வேக வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது வெந்துடும். சீக்கிரம் தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படின்னு நல்லாயிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லாம் முள் எடுத்து சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. நம்ம இப்படி செஞ்சு கொடுத்துட்டோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். நான் முள் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு இது சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா மிளகா போட்டுக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் போட்டேன். இந்த வெங்காயம் தக்காளிக்காண்டி உப்பு போட்டிருக்குது, டக்குன்னு வதங்கிரும். மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு. முட்டை வந்து ஒன்று சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா முட்டை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் முட்டை சேர்க்க வேண்டியது அவசியம் இல்லை. நான் முட்டை போட்டு ஒரு தடவை செய்வேன், முட்டை போடாமல் ஒரு வாட்டி செய்வேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றிட்டு இதை வேக வச்சுட்டு பாருங்கள் மீனை போட்டுடலாம். இப்போ முள்ளெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஒரு ஒரு முள் கூட இல்லை, எல்லாமே எடுத்தாச்சு. அதை மீனை போட்டு நல்லா கிண்டிக்கிறலாம். கிண்டினோடனேவும் இது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது ரெடி ஆயிருச்சு கிரேவி. சூப்பராக இருக்கும். மல்லித்தழையை தூவி இதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாட்டி இதை கொடுங்க, நல்லாயிருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.